நேத்து நைட்டு நான் ஒரு கனவு கண்டேன். இந்த சர்ச்சுக்கு பின்னாடி பொக்கிஷம் இருக்கிற மாதிரி.
நீங்க கனவுல பார்த்த சர்ச் இதுதானா?
ஆமா,
சரி வாங்க உள்ள போலாம். இப்ப எந்த பக்கம் போறது?
இந்த சைடு தான் பார்த்த மாதிரி இருக்கு கனவுல.
இங்க எந்த இடத்துலங்க இருக்கு?
ஏதோ கல்லு கீழே பார்த்த மாதிரி இருக்கு.
பொக்கிஷம் இருக்குன்னு சொன்னீங்க, எது வெறும் துணி தான் இருக்கு.
பிரிச்சு பாருங்க. மூங்கில் தோப்புல பொக்கிஷம் இருக்குன்னு போட்டிருக்கு. வாங்க மூங்கில் தோப்புக்கு போலாம்.
அப்ப வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
சீக்கிரமா வாங்க, இந்த சின்ன காடு தாண்டிட்டோம்.
அடுத்தது என்ன, மூங்கில் காடு தானே?
ஆமா ஆமா,
மேப்ல பார்த்த இடம் தானே இது?
ஆமா ஆமா.
வாங்க போலாம். வாங்க ஒரு ஒரு இடமா தேடுவோம்.
ஆ தேடலாம்.
நான் முதல்ல இங்க பாக்குறேன்.
இன்னைக்கு புதையல கண்டுபிடிக்கிறோம், லைஃப்ல செட்டில் ஆகுறோம்.
செட்டில் ஆகுறோம். இங்க இல்ல,
நான் இங் நான் இங்க தேடுறேன்.
இங்கேயும் இல்ல.
இங்கேயும் இல்ல.
இங்கேயும் இல்ல.
எல்லாரும் இங்க வாங்க, பெட்டி கிடைச்சிருச்சு.
பெட்டி கிடைச்சிருச்சு,
நான் போய் தேடிட்டு வரேன்.
புதையல் கிடைச்சிருச்சா?
கிடைச்சிடுச்சே.
வெயிட்டா தான் இருக்கு.
அப்ப என்ன இருக்கும் உள்ள?
தங்கம் இருக்குமோ என்ன இருக்குமோ தெரியலையே.
இல்ல இல்ல, வயிறு இருந்தாலும் இருக்கும்.
இல்ல நோட்டு ஃபுல்லாவே பணம் தான்.
இதெல்லாம் வெள்ளிதான் இருக்கும்.
ஏன்னா வெயிட்ட பார்த்தாலே தெரியுது.
அப்படியா?
என்ன இருக்குன்னு பாப்போம்.
சரி திறக்கலாம்.
வாவ், என்ன இவ்ளோ பெரிய பொக்கிஷம்!
பொக்கிஷமா? இது உங்க ஊர்ல பொக்கிஷமா? பார்க்க புத்தகம் மாதிரி இருக்கு.
இதுதான் உலகத்திலே விலை மதிப்பில்லாத பொக்கிஷம்.
நான் கூட புதையல் கிடைக்கும்னு நினைச்சு வந்தனே, என்ன வெறும் புக்கு தான் இருக்கு.
இந்த உலகத்திலே நம்மளுக்கு ஒரு பொக்கிஷம் கிடைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கோ, அதை விட சந்தோஷம் பைபிள் வாசிக்கும் போதும் கேட்கும் போதும் சந்தோஷமா இருக்கும்னு நம்ம தாவீது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் பைபிள் வாசிக்கணும்னா எங்க வேத வினா போட்டியில இணைச்சுக்கோங்க. God bless you.